போதி வணக்கம். நான் உங்கள் ஈரோடு udhayakumar. ஒவ்வொரு ஜோதிட காணொளிகளும் நம் நேயர்களுக்கு பயனுள்ளதாக அமையணும்னு பல குறிப்புகள் தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடியது 2025 ஆவணிமாதம் கும்பராசி நண்பர்களுக்கு என்ன பலன் இருக்கு அப்படிங்கிறத ஒரு சிறு குறிப்பா பார்ப்போம். கோள்களுடைய சாரத்தை கொண்டு பொது பலனா பேசுறோம். கோள்களுடைய சாரம் அப்படின்னா கோள்களுடைய நகர்தல். இந்த ஒரு மாதத்துல ஆவணிமாதம் முழுவதும் கிரக நிலைகளை ஆய்வு செய்து பொது பலனா பேசுறோம். ஏன் பொது பலனா பேசுறோம்னு சொல்றேன்னா, ஒவ்வொருவருடைய ஜனனகால ஜாதகத்தில் என்ன திசா புத்தி இருக்கு, எப்படி கிரக நிலைகள் இருக்கோ அதையும் கோள்களுடைய சாரத்தையும் மேட்ச் பண்ணி பார்க்கும்போது தான் இன்னும் துல்லியமான பலன்கள் கிடைக்கும். இப்ப நம்ம பேசக்கூடியது உலகத்தில் உள்ள அத்தனை கும்பராசி நண்பர்களுக்கும் சேர்த்து தான் ஒரு பலனை பேசணும். அவர் அவர்களுடைய ஜனனகால ஜாதகமும் அவசியம். அது தனிநபருக்கு பார்க்கின்ற பொழுது அதை எடுத்துக்குவோம். சரி, கும்பராசி நண்பர்களுக்கு இந்த ஆவணிமாதம்2025 எப்படி இருக்கு அப்படிங்கிறத சிறு சிறு குறிப்புகளாக பேசிக்கிட்டே வருவோம். ராசிநாதன் சனி பகவான். இந்த ராசிநாதன் சனி பகவான்னாவே இந்த மாதத்துல இன்னும் என்ன குறிப்பு இருக்கு? உங்களுடைய தேக ஆரோக்கியத்துல அதிகமான கவனத்தோடு இருக்கணும். இது முதல் பாயிண்டா தெரிஞ்சுக்குங்க. இருந்தாலும் சனி பகவான் வக்ரமாகிறது அற்புதமான பலன்களையும் கொடுப்பார். 12க்குரியவரும் அவர் தானே, 12ஆம் வீட்டிற்குரியவரும் அவர் தானே. தொலை தூரத்திலிருந்து வரக்கூடிய செய்திகள் நமக்கு புத்துணர்ச்சி அளிக்கக்கூடிய செய்திகளாக இருக்கும். நன்மையான பலன்கள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான காலம். குரு 5ல் இருக்கிறார். 2, 11க்குரிய குரு பகவான் 5ஆம் வீட்டில் இருக்கிறார். சுக்கிரனும் சேர்ந்து இருக்கார் இந்த மாதத்துல. ரொம்ப நாளா கணவன் மனைவிக்குள்ளார கருத்து வேறுபாடுகள் இருந்ததுன்னா கூட இந்த ஆவணிமாதம் கருத்து ஒருமித்தம் ஆயிக்கலாம். திருமணத்திற்காக காத்திருக்கக்கூடிய கும்பராசி நண்பர்களுக்கு திருமணத்திற்குண்டான அனுகூலமான செய்திகள் எல்லாம் வரக்கூடிய அற்புதமான மாதம் இந்த ஆவணிமாதம். பொருளாதாரத்திலே ஒரு நல்ல வளர்ச்சி, கல்வியிலே ஒரு நல்ல முன்னேற்றம், குடும்பத்தில் ஒரு இணக்கமான சூழ்நிலைகள் எல்லாம் ஏற்படக்கூடிய அற்புதமான கிரக நிலைகள் இந்த மாதத்தில் இருக்கு. நல்ல வளர்ச்சி, பொருள் சார்ந்த வளர்ச்சி, கல்வியில் ஒரு வளர்ச்சி, குடும்பத்தில் உங்களுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம், ஒரு அற்புதமான விஷயம்தான் ஆவணிமாதம்.
படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு கல்வியில கவனமாக இருந்தாங்கன்னா ஒரு முன்னேற்றமான சூழ்நிலையை நிச்சயம் உணரலாம். ஒரு நல்ல உயர்வை ஏற்படுத்தக்கூடிய கிரக நிலைகள் எல்லாம் இருக்கு. இருந்தாலும் வாகனத்தில் பயணம் செய்கின்ற Kumbh Rasi நண்பர்கள் இரவு நேரத்தில் வாகனத்தில் பயணம் செய்வதில் சற்று கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியம். குறிப்பாக இந்த மாதத்துல ஆகஸ்ட் 25, 26, 27 இந்த 3 தேதிகள் மிக கவனத்தோடு செயல்பட வேண்டியது அவசியம். இரவு நேர பயணத்தை தவிர்த்துக்குங்க. புதிய தொழில் சார்ந்த முயற்சிகள்ல கவனமாக இருங்க. எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் அந்த இறை சிந்தனையோடு ஒவ்வொரு விஷயத்தையும் செய்துக்கிட்டே வாங்க. முன்னேற்றங்கள் இருக்கு. சகோதர வழியிலே இன்னும் கொஞ்சம் இணக்கமா போங்க. சகோதரர்கிட்ட கொஞ்சம் இணக்கமா போங்க. தொழில புதிய முதலீடுக்கான முயற்சிகள் செய்யுங்க. புதிய முதலீடு செய்யலாம். மூன்றாவது ஆள்களை நம்பி பொருளாதாரத்தை தொழிலுக்காக ஒரு புதிய முயற்சிக்கு போயிட வேண்டாம். உங்களுடைய தொழிலில் உங்களுடைய தொழிலுடைய வளர்ச்சிக்காக சில பொருளாதாரத்தை முதலீடாக செய்தீங்கன்னா நன்மையான விஷயங்கள் இருக்கு இந்த மாதத்துல, இந்த ஆவணி மாதத்துல. நன்மையான பலன்கள் எப்பொழுதும் உயர்ந்து வந்துகிட்டே இருக்கணும், உயர்ந்து வந்துகிட்டே இருக்கணும். அருகில் இருக்கக்கூடிய கோவில்ல 10 நிமிடங்களாவது, ஏதோ ஒரு குறிப்பிட்ட கோயிலுக்கு போங்க, ஒரு 10 நிமிடங்களாவது இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு உங்களுடைய வேண்டுதல்களை எல்லாம் எந்த சுவாமியை வழிபாடு பண்றீங்களோ அந்த சுவாமியினுடைய மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணிட்டு அங்க சமர்ப்பணம் பண்ணிட்டு வாங்க. முருகன் கோவிலுக்குன்னா முருகனுடைய மந்திரத்தை உச்சரித்து வழிபாடு பண்ணிட்டு இந்த புருவ மத்தியில உங்களுடைய வேண்டுதல்கள் எல்லாம் வச்சு அந்த இறைவனுடைய பாதத்துல சேர்த்துட்டு வாங்க. இந்த 10 நிமிட தியானங்கள் கோவில்ல செய்யறது ரொம்ப விசேஷம். குறிப்பிட்ட கோயிலுக்கு தான் போகணும் இல்லை, ஏதாவது ஒரு கோவில்ல செய்யுங்க. Kumbh Rasi நண்பர்களுக்கு இந்த மாதம் இன்னொரு அற்புதமான உயர்ந்த நிலை, தொழில வளர்ச்சி, பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுவதை நீங்க உணர முடியும். புத்திர பாக்கியம் ஏற்படுவதை, ரொம்ப நாளா குழந்தை இல்லை, நாங்க மருத்துவம் எல்லாம் பார்த்தும் பலன் இல்லை அப்படியெல்லாம் நினைக்கக்கூடிய Kumbh Rasi நண்பர்களுக்கு இந்த மாதத்துல அனுகூலமான செய்திகள் உண்டு. இறை வழிபாட்டோட போங்க. நன்மையான விஷயங்கள் இன்னும் அற்புதமா நடக்கிறத நீங்க உணர முடியும். என்னால கோவிலுக்கு போற அளவுக்குலாம் நேரம் இல்லைன்னா தூங்கி எழுந்த உடனே உங்களுடைய பெட்லயே ஒரு 10 நிமிடங்களாவது இந்த புருவ மத்தியில எண்ணத்தை வச்சு இறைவனை வழிபாடு பண்ணி பாருங்க. மாற்றங்களை நீங்களாகவே உணர முடியும். ஒவ்வொரு நாளும் செய்யுங்க. ஒவ்வொரு நாளும் இறை வழிபாடு முன்னேற்றத்தை உருவாக்குறத நீங்க உங்களுக்குள்ளாரையே உணர முடியும். உணர்ந்து பாருங்க. மீண்டும் இன்னொரு காணொளியில் சந்திப்போம். போதி வணக்கம்.